நாங்கள் எதுக்காக பயன்படுத்தோம்னா, மல்லிகைப்பூவில் வந்து வசியத்தன்மை அதிகம். ஆண் பெண் வசியத்துக்கு மட்டும் மல்லிகைப்பூ யூஸ் ஆகாது. பண இழுப்புக்கு கூட மல்லிகைப்பூ யூஸ் பண்ணலாம். ஒரு தெய்வ சக்திக்கு கூட நீங்கள் மல்லிகைப்பூ யூஸ் பண்ணலாம். வீடு மங்களகரமாக இருக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு சாமி படம் அலங்காரம் பண்ணும்போது எதுக்கு மல்லிகைப்பூ யூஸ் பண்ணுறாங்க? எல்லா பூவும் இருந்தாலும் மல்லிகைப்பூ கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அதோட நறுமணமே வேறு. ஸோ மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் நிறைய வீடுகள் நான் சொல்லியிருப்பேன், மல்லிகைப்பூ வந்து பெண்கள் வச்சா பர்க்கத்து, பார்க்கறதுக்கு ஒரு சு சுபட்சகமாக இருக்கும், நல்லா மங்களகரமாக இருக்கும், அதில் வந்து வீட்டில் வந்து லக்ஷ்மி வரும்னு சொல்லியிருப்பேன். இப்போ அது மல்லிகைப்பூவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பணம் வைக்கிற இடத்துலையும் நகை வைக்கிற இடத்துலையும் சாமிக்கு போடுற பூவை என்ன பண்ணணும்னு ஒரு சொல்கிறேன். அதை முதல்ல கேட்டுங்க மக்களே. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இப்போ உங்கள் வீட்டில் இப்போ சாய்பாபா மாதிரியோ இல்லை ஆஞ்சநேயர் மாதிரியோ எந்த ஒரு நீங்கள் சிலை மாதிரி உருவம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு நீங்கள் மல்லிகைப்பூ செலுத்துறீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ வந்து போட போட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு போகிறீங்களோ இல்லை வாரத்தில் ஒரு நாள் போடுறீங்களோ போட்டு போட்டு பழசு எடுக்கிறீங்கன்னா அது வந்து குப்பையில் போடுவீங்க. அந்த தப்பை செய்யாதீங்க. சாமிக்கு போட்ட பூவை எடுத்து திருப்பி எங்கே போடுறீங்க? குப்பையில் போடுறீங்க. அவன் வந்து குப்பை தொட்டியில் போடுறான், அதில் எந்த யூஸும் இல்லை. அதை எடுத்து சேமிப்பு பண்ணணும். என்ன பண்ணணும்?
சேர்த்து வைக்கணும்.
சேர்த்து வைக்கணும், சேமிப்பு பண்ணி வைக்கணும். அதை மாதிரி வாரம் வாரம் ஒரு வாரத்துக்கு டெய்லியும் போகிற மாதிரி இருந்தால் வாரத்தில் ஒரு நாள் ரொம்பிடும். மாதமாக வாரத்துக்கு ஒரு நாள் போகிற மாதிரி இருந்தால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு ரொம்பிடும். ஸோ அதை ஃபுல்லாக சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா அதை வந்து மிக்சியில் குடிச்சு பவுட்ரு ஆக்கிடணும். பவுட்ரு ஆக்கிட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டலாம். மறிக்கொழுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை மறிக்கொழுந்து கூட வேணாம். ஜவ்வாது காஞ்சி போன மல்லிகைப்பூ. ஸோ அந்த பூவை எடுத்து காய வச்சிடணும். அதுவே காஞ்சிரும். காயம் இருந்தால் நல்லா வெயிலில் முருகலாக காய வச்சுட்டு அதை பவுட்ரு ஆக்கணும். அதில் கொஞ்சம் ஜவ்வாது கலந்துடணும். இதை கலந்துட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே அதே மல்லிகைப்பூவை நீங்கள் சாம்பிராணியில் போட்டு சாம்பிராணி தூவத்தை போடும்போது இதோட சேர்த்து நீங்கள் இதை போடணும். அப்போ பாருங்கள், வீட்டுக்குள்ளே தெய்வம் விளையாடும்.